ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை நாங்கள் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேவேளை இதுவரையில் எம்மோடு இணைந்து கொள்ளாது இருக்கின்ற நீங்கள் விரைவாக இணைந்து கொள்ளுமாறும் மிக்க அன்போடு வேண்டுகோள் விடுக்கின்றோம். Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் பணம் வழங்கும் இயந்திரங்களை தகர்த்து கொள்ளையிடும் சம்பவங்கள் முன்னர் அதிகரித்திருந்தன. இப்பொழுது அந்த கொள்ளை சம்பவங்கள் வெகுவாக குறைவடைந்து விட்டன.
ஜெர்மன் நாட்டில் அண்மை காலங்களாக பண இயந்திரன் மீது தாக்குதல் நடத்தி பணத்தை பெறுவது அதிகரித்து இருந்தது. இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது தற்பொழுது நெதர்லாந்து மற்றும் பெல்ஜியம் போன்ற நாடுகளில் இவ்வாறான பண இயந்திரங்களை உடைக்கும் பொழுது பணத்தை செல்லுபடியாகாமல் செய்வதற்குரிய தந்திரம் ஒன்றை ஏற்கனவே மேற்கொண்டு வருகின்றார்கள். இவ்வையான தந்திரத்தை ஜெர்மனுடைய அரசாங்கமானது, குறிப்பாக வங்கி நிர்வாகமானது அண்மை காலங்களாக மேற்கொண்டு வருகின்ற காரணத்தினால் இவ்வாறு இந்த வங்கி இயந்திரங்களிலிருந்து பணத்தை கொள்ளையிடுவது குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஃபாப் பட்ரோல் என்று சொல்லப்படுகின்ற மைய அடையாளங்கள் பொருத்திய தாங்கியை இந்த பண இயந்திரத்தில் பொருத்துவதன் மூலம் பணத்தை குண்டு வைத்து தகர்த்து கொள்ளையடிக்கும் பொழுது இந்த பணங்கள் மீது இந்த மையானது பரவுகின்ற காரணத்தினால் இந்த பணமானது முற்றாக செல்லுபடியாகாது போகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் அண்மை காலங்களாக ஜெர்மன் அரசாங்கம், ஜெர்மன் குற்றத்தடுப்பு போலீசார் மற்றும் நெதர்லாந்து குற்றத்தடுப்பு போலீசார் கூட்டாக மேற்கொண்ட நடவடிக்கைகளின் காரணமாக பல குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு இப்பொழுது நீதிமன்றங்களுக்கு முன்னால் ஆஜர் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் இலவச வாகன தரிப்பிடங்களுக்கு வசதிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன.
ஜேர்மனியில் பொது இடங்களில் வாகனங்களை தரிப்பதற்கு இலவசமான தரிப்பிட வசதிகளை மேற்கொண்டு கொடுக்க வேண்டும் என்று ஜேர்மனியின் ஆளுங்கூட்டு கட்சியின் பங்காளி கட்சியான FDP கட்சியுடைய பொதுச் செயலாளர் அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்திருக்கின்றார். அண்மை காலங்களாக பசுமை கட்சியானது இவ்வாறு வாகனங்களை பிரயாணம் செய்வதை குறைப்பதற்காக உந்துருளிகளை பிரயாணம் செய்வதற்குரிய ஒழுங்குகளை மேற்கொண்டு வருகின்ற வேளையில் வாகனங்களை வேண்டுவதற்குரிய சூழ்நிலையே அதிகரிப்பதற்காக FDP கட்சியானது இவ்வகையான வேண்டுதலை அரசாங்கத்திடம் விடுத்திருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறு வாகனங்களை செல்கின்றவர்களுக்கு பிளட் அறிவு என்று சொல்லப்படுகின்ற குறிப்பிட்ட தொகை பணத்தை செலுத்தி ஜெர்மன் நாடு முழுக்கவும் அந்த குறிப்பிடப்பட்ட பணத்தை செலுத்தி பெற்ற அடையாளத்தின் அட்டைகளின் மூலம் இந்த வாகனங்களை தரிப்பு மேற்கொள்வதற்கு வசதியாக அரசாங்கம் புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறிப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக 49 யூரோ பிரயாண அட்டையை சுட்டிக்காட்டிய இந்த பொதுச் செயலாளரானவர் இது எவ்வகையில் வெற்றி பெற்றதோ அதே வகையான ஒரு வெற்றியை இந்த வாகனங்களுக்காக கொடுக்கப்படுகின்ற பிளட் டரிஃப் பார்க் ஷைன் என்று சொல்லப்படுகின்ற இந்த குறிப்பிடப்பட்ட உத்தேச வாகன தரிப்பு அனுமதி அட்டைகள் மூலம் வாகன போக்குவரத்தை நகரங்கள் மத்தியில் அதிகரிக்கலாம் என்ற கருத்தை இவர் முன்வைத்திருக்கின்றார்.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 ஜூரிச். தொலைபேசி இலக்கம் 0041 41 508 16 74. Germany நாட்டில் குற்றம் இழைப்பவர்களை கண்டுபிடிப்பதற்கு AI தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுகின்றது.
ஜெர்மன் அரசாங்கமானது குற்றவாளிகளை இனம் காணுவதற்காக புதியதோர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த உள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. அதாவது செயற்கை நுண்ணறிவு மூலம் கெசிக்ட் எக்கனுடிஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒருவருடைய முக அமைப்புகளை ஒப்பீடு செய்து உடனடியாக இந்த குற்றவாளிகளை கைது செய்யலாம் என்று ஜெர்மன் அரசாங்கம் உத்தேசித்திருக்கின்றது. குறிப்பாக சமூக வலைத்தளங்களில் மற்றும் முகநூல்களில் ஒருவர் தன் சம்பந்தப்பட்ட தரவுகளை தெரிவிக்கும் பொழுது இந்த குற்றவாளிகளை இந்த படங்களுடன் ஒப்பீடு செய்து உடனடியாக இந்த குற்றவாளி இருக்கின்ற இடத்தை கூட கண்டுபிடிக்கலாம் என்று அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக IS தீவிரவாத அமைப்பினர் தமது கொலை பயமுறுத்தல்களை மேற்கொள்ளும் பொழுது சில படங்களை வெளியிடுகின்றார்கள். இவ்வாறான குற்றவாளிகள் ஜெர்மன் நாட்டில் கூட மறைந்து வாழ்கின்றார்கள். இதன் காரணத்தினால் இவ்வகையான குற்றவாளிகளை இனம் காணுவதற்காக ஜெர்மன் அரசாங்கம் இவ்வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் அரசாங்கத்தினுடைய கூட்டு ஆளுங்கட்சிகளின் பிரதான பங்காளி கட்சியான பசுமை கட்சியானது இது தனிநபர் தரவு சேமிப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு விடயமாக தாம் கருதுவதாக தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் வெகு விரைவில் அபுதாபியில் உள்ள ஒரு விமான நிலையத்தில் கூட எதிர்வரும் காலங்களில் கடவுச்சீட்டு இல்லாமல் பிரயாணம் செய்ய கூடிய வகையில் அந்த நாட்டில் உள்ள அரசாங்கமானது முடிவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது கெசிக் ஏற்கனவே என்று சொல்லப்படுகின்ற முக அடையாளத்தை வைத்து இவருடைய தனிப்பட்ட தரவுகள் அங்கே பெறப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் புகலிட கோரிக்கையாளர்கள் மீது பெருமளவான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன.
ஜேர்மனியில் கடந்த 6 மாதங்களில் அகதிகள் மீது மொத்தமாக 500க்கும் மேற்பட்ட தாக்குதல் சம்பவங்கள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக 2024ஆம் ஆண்டில் இவ்வாறு 519 தாக்குதல் சம்பவங்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும், குறிப்பாக கிழக்கு ஜெர்மனியின் பல மாநிலங்களில் இவ்வாறான தாக்குதல் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சாக்சன் மாநிலம் மற்றும் துரிங்கன் மாநிலத்தில் இவ்வாறு அகதிகள் மீது தாக்குதல் சம்பவம் நடைபெற்று வருவது அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சக்சன் மாநிலத்தில் குறிப்பாக 41 தாக்குதல் சம்பவங்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும், தியூரிங்கன் மாநிலத்தில் 35 தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றதாகவும், இதேவேளையில் நிடசக்சன் மாநிலத்தில் 31 தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் 64 அகதிகள் முகாம்கள் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் 2023ஆம் ஆண்டு மொத்தமாக 1155 சம்பவங்கள் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் கடந்த ஆண்டுடன் இந்த 6 மாதங்களை ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு தாக்குதல் சம்பவங்களில் ஓரளவு குறைவு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது இலங்கையின் பெரமுன கட்சியினிடையே பாரிய அளவு பிளவுகள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ராஜபக்ச குடும்பத்தினிடையே இவ்வாறான பிளவுகள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பெரமுன கட்சியின் சார்பில் நாமல் ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதி தேர்தல் வேட்பு மனுவை மேற்கொண்டுள்ள நிலையில் ராஜபக்ச குடும்பத்தில் குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச மற்றும் சமல் ராஜபக்ச மற்றும் சசீந்திர ராஜபக்ச போன்றவர்கள் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்காவுக்கு தாம் தங்களது ஆதரவை வழங்கப் போவதாக கூறியிருந்தார்கள். இதே வேளையில் ரோஜிச ராஜபக்சாவின் சந்தைப்படுத்தல் நிர்வாகத்திடம் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்காவுடைய பிரச்சார உத்திகளை மேற்கொள்வதற்கான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளப்பட உள்ள நிலையில் இவ்வாறு நாமல் ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் தன்னை வேட்பாளராக வேட்புமனு செய்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் தமிழர் தரப்பில் Tamil பொது வேட்பாளர் ஒருவரை நியமிப்பதாக ஏற்கனவே ஒரு உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பாவண்ணா அரியநேந்திரன் அவர்கள் பொது Tamil வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவருக்கு ஆதரவாக வடக்கில் உள்ள பல Tamil அரசியல் கட்சிகளும் தமது ஆதரவை ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். வங்கதேசத்தின் பிரதமர் ஷேக் ஹசீனா அவர்கள் அண்மையில் பலவந்தமான முறையில் ஆட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிற்பாடு முதல் தடவையாக அவரது மகன் சஜித் வஜித் ஜாய் அவர்கள் இந்த ஆட்சி கவிழ்ப்பு சம்பந்தமாக ANI என்று சொல்லப்படுகின்ற செய்தி ஸ்தாபனத்திற்கு பேட்டியொன்றை வழங்கியிருந்தார். இந்த ஆட்சி கவிழ்ப்பின் சார்பில் ISI என்று சொல்லப்படுகின்ற உளவு அமைப்பு பின்னணியில் உள்ளதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதே வேளையில் தமது அரசாங்கமானது ஏற்கனவே உத்தேச சட்டம் ஒன்றை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவிருந்த நிலையில் இந்த சட்டமானது பின்னர் திருப்பி பெறப்பட்டதாகவும், இதே வேளையில் இவ்வாறு மக்கள் கொந்தளிப்பதற்கு திட்டமிட்ட உளவு அமைப்பினுடைய செயற்பாடுகளே முக்கிய காரணமாக அமைந்ததாக குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதே வேளையில் தனது தாயினுடைய உயிரை உடனடியாக காப்பாற்றியதற்கு இந்திய பிரதமர் மோடி அவர்களுக்கு அவர் தனது நன்றியை தெரிவித்ததுடன் இந்தியாவானது இந்த விடயத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ? என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டு புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany.